நாங்களும் காசு கொடுத்தாண்டா வாங்கி சாப்பிடுறோம்.
காசு என்னங்க பெருசு காசு, அது இன்னைக்கு போக நாளைக்கு வரும். மனுஷனுக்கு குணம் தாங்க பெருசு.
ஆ, குணம் பெருசுன்றவன் ஏன்டா பணத்துக்கு பிச்சை எடுக்கிற?
அந்த நிலைமைக்கு நீங்க கொண்டுகிட்டு வந்து விட்டுட்டீங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிற அந்த வீடு யாரு கட்டினது தெரியுமா?
யார் கட்டினதுடா?
ஆ?
யாரா தெரியா சொல்ற?
மண் குடிசையில வாழறான தொழிலாளி அவன் கட்டினது.
அவன் எந்த குடிசையில வாழ்ந்தா எனக்கு என்ன? பணம் வாங்காமையா கட்டினான்? சாயந்தரம் ஆன உடனே சல்லியை எண்ணிக்கிட்டு தான்டா போயிருக்கான் ஒவ்வொரு பையலும். பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ். பரதேசி பசங்க பாலிடிக்ஸ். போடா. நம்ம நாட்டுல எண்ணி பார்த்தா நானூறு பணக்காரன் கூட தேற மாட்டான். இவனுங்க என்னடான்னா சதா அவனுங்களையே திட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பொறாம பிடிச்ச பயலுங்க. ஒவ்வொருத்தன் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறான். இங்க என்னடான்னா இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் தீட்டுறானுங்களா. அதுக்கு பேர் என்னடான்னா சரிசமானமா வாழ்றதாம். புரியாத பயலுங்க.
சரியா சொன்ன தம்பி, ஒரு பேச்சுனாலும் கன கச்சிதமா தான் சொல்றேன்.
வாங்க பேங்கர் முனியாண்டி பிள்ளையா?
குமார் தம்பிய பார்த்து ஒரு டிப்பு வாங்கிட்டு போலாமே இங்க தேடிக்கிட்டு வந்தேன்.
ஆ, அப்போ அவனை போய் தேடி பார்த்து இது என்னது டிப்பு டிப்பு அந்த டிப்பு பார்த்து வாங்கி சட்டு புட்டுன்னு போங்க.
எங்க குமார் கிட்ட அனுப்பி வைக்கிறீங்க, வீணா கெட்டு போயிடுவாருங்க.
கிடட்டும், நல்லா கிடட்டும். என்னடா ஆணு வாய பொளக்குற? இங்க வந்தா பார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு பிச்சைக்காரன், அவனை விட பெரிய பிச்சைக்காரன். இவனுக்கு இருக்கிற சொத்தே போதும். அதிக ஆசை, அதிக ஆசை இருக்கிற பசங்க பூரா அழி.